அடுத்தது உத்திர நட்சத்திரம். அடுத்தது என்னது? உத்திர நட்சத்திரம். உத்திர நட்சத்திரத்துக்கு ராஜயோகம். ராஜயோகம் ராஜயோகம்னா சாதாரண விஷயம் கிடையாது இல்லையா? சூரியன் குரு சேர்க்கை, சுக்கிரனுடைய பார்வை. உத்திர நட்சத்திரம் பனிரெண்டாவது நட்சத்திரம். அப்போ உத்திர நட்சத்திரம் சூரியனுடைய அமைப்பு. இந்த சூரியனுடைய அமைப்புல வரக்கூடியது பாத்தீங்கன்னா ராஜயோகம். ராஜானா யாரு? சூரியன் தானே. நம்மளுடைய ஹெட் எது? தலைதான் முதலிடம். அப்போ முதலிடம் அப்படிங்கிறது சூரியன். கண்கள் சூரியன். மடங்கி விரியிற இடம் எல்லாமே சூரியன். மடங்கி விரியலைன்னா எல்லாம் ஜடமாயிடும். நம்மளை பிளெக்சிபிளா கொண்டு போய் நம்ம ஒரு விஷயத்தை எதை செய்ய எடுக்கணும், எதை பண்ணணும்னு செய்யக்கூடியதெல்லாமே சூரியன். அப்ப சூரியன் தான் அதிகாரம், சூரியன் தான் வெளிச்சம். இப்படி நம்ம வாழ்க்கைக்கு அனைத்து விஷயங்களுமே சூரியன் மூலியமா நம்மளுக்கு கிடைக்குது. புரியுதுங்களா? அப்போ ஒரு அரசாங்கத்துக்கு நீங்க எக்ஸாம் எழுதுறீங்கன்னா சூரியன் எழுதுறதும் சூரியன், அவர் ரிசல்ட் கொடுக்கறதும் சூரியன். அப்ப இந்த சூரியனுடைய ஆதிக்கத்துல பிறந்து உத்திர நட்சத்திரத்துல இருக்கும்போது ராஜயோகத்தை பெற முடியும். அப்ப இந்த ராஜயோகம் நம்மளுக்கு எப்படி கிடைக்கும் அப்படின்னா, சூரியனும் குருவும் ஒன்றாக இணைந்து சுக்கிரனுடைய பார்வை பெறும்போது. இப்ப சூரியனும் குரு ஒன்னா இணைந்து அப்படின்னா குருவும் ஒரு ராஜா, சூரியனும் ஒரு ராஜா. குரு வந்து நம்மளுக்கு ஆசான், சூரியன் வந்து அதிகாரம், சூரியன் வந்து தலைமை, சூரியன் வந்து ராஜா. அப்போ ஆசான் ராஜா இவங்க ரெண்டு பேரும் இல்லாத ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில பாத்தீங்கன்னா அதிகாரம், தலைமை வேணும், அதுக்கு ஒரு நல்ல அறிவு வேணும். நீங்க அந்த காலத்துல நம்மளுக்கு மாமன்னர்களா வந்து குரு இல்லாமல் ஒரு அதிகாரம் பண்ணுனாங்களா? ஒரு மக்களிடத்தே அவங்க செல்வ செழிப்போட வாழணும்னா குருவோட அறிவுரை தேவை. அப்போ ஒரு தலைமை பண்பு நன்றாக இருக்கணும் அப்படின்னா குருவோட அமைப்பு இருக்கும். அத சுக்கிரன் பார்க்கும் போதுதான் செல்வ செழிப்போடு இருக்கும். இதுதான் இதோட யோகத்தோடைய அமைப்பு. சுக்கிரனுடைய பார்வை வந்து செல்வ செழிப்பு. அப்போ ஏன்னா ரெண்டாம் அதிபதி சுக்கிரன் வந்து காலபுருஷனுக்கு ரெண்டாம் அதிபதி, ரெண்டுக்கும் ஏழுக்கும் அதிபதி. அப்போ ஒருத்தர் நல்லா இருக்குன்னா சுக்கிரனுடைய பார்வை மிகவும் அற்புதம். இது இருந்தால் இந்த ராஜயோகத்தை அனுபவிக்க முடியும்.
அப்ப இதனால என்னெல்லாம் நம்மளுக்கு பலன் கிடைக்கும்? திருமண யோகம் சீக்கிரமா கை கிடைக்கும். அந்த மாதிரி இப்ப இந்த உத்திர நட்சத்திரத்துல இந்த யோகத்துல இருந்தா திருமணம் லேட் ஆகாது. திருமணம் அந்தந்த காலகட்டத்துல ஈஸியா நடந்துரும். நிரந்தர வெற்றி, நிரந்தரமான ஒரு வெற்றி. நான் வெற்றியை நோக்கி போயிட்டேன், நான் வந்து ஒரு ஒர்க் ஷாப் வச்சுட்டேன், இல்ல வேலையில சேர்ந்துட்டேன், இல்ல ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டேன், அதுல இருந்து நான் இறங்கணும்னா இல்ல, அது நிரந்தரமான ஒரு வெற்றி. அந்த நிரந்தரமான வெற்றியை இந்த யோகத்தில் இருந்தால் கொடுத்துரும். இல்லைன்னா என்ன பண்ணும், கோச்சார ரீதியா வரும்போதுதான் அது நம்மளையே செயல்படுத்தி விடும். அப்ப இல்லை அப்படின்னா இவங்களுக்கு வேற என்ன யோகங்கள் இருக்கு, அந்த யோகத்தின் மூலியமா எப்படி வரணும் அப்படிங்கறதான் கருத்தே ஒழிய, இந்த யோகம் இருந்தா இந்த விஷயங்கள் நடக்கும். அதுக்காக என்னுடைய ஜாதகத்துல இது இல்லைன்னா எதுவுமே நடக்காதா அப்படின்னா கிடையவே கிடையாது. ஏதாவது ஒரு பலன் கண்டிப்பா எல்லா நட்சத்திரத்துக்கும் எல்லா ஜாதகர்காரர்களுக்கும் இருக்கு. அப்போ இந்த சுக்கிரன் பார்வை சூரியனுடைய குரு சேர்ந்து பார்க்கும்போது ராஜ யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இதனால திருமண யோகம், நிரந்தர வெற்றி நம்மளுக்கு கிடைக்கும். அடுத்தது நம்மளுடைய தெய்வம் அப்படின்னு பாத்தீங்கன்னா உத்திர நட்சத்திரத்துக்கு தெய்வம்னா ஈஸ்வரன். ஈஸ்வரனை வழிபட வேண்டும். அப்ப ஈஸ்வரன் அப்படின்னா சனி பகவானையும் வழிபடணும், சிவபெருமானையும் வழிபடணும். இது ரெண்டுமே இருக்கு. ஈஸ்வரன் பெற்ற சனி பகவானையும் வழிபட வேண்டும், ஈஸ்வரனையும். பழைய ஆலயங்களுக்கு போங்க, ரொம்ப பழைய ஆலயம், ஆயிரம் வருஷம் ஐநூறு வருஷம் இப்படி பழைய ஆலயங்களுக்கு நீங்க போகும்போது அங்க கால் மிதிக்கும் போதே சனி பகவானுடைய ஆதிக்கமும் செயல்படும், சூரியனுடைய ஆதிக்கமும் செயல்படும், சிவனுடைய ஆதிக்கமும் செயல்படும். அப்ப மூணுமே சேர்ந்தா உங்களுக்கு தலைமை பண்பு எப்பவுமே நிலைச்சு நிற்கும். எந்த விஷயத்திலையும் கீழே இறங்க மாட்டீங்க. அப்ப பழைய சிவன் ஆலயங்கள்லாம் அவ்வளவு அபூர்வ சக்தி இருக்கு. அந்த அந்த கால் மிதிக்கிறதே வந்து ரொம்ப பெரிய வந்து நம்மளுக்கு குடுப்பனை இருந்தாதான் போக முடியும்னு சொல்லுவாங்க. உத்தரகோஷம் அங்கே இருக்கு. அதெல்லாம் முதன் முதலில் தோன்றிய ஒரு கோயில் அப்படின்னு சொல்றோம். இதெல்லாம் நீங்க போயிட்டு வரும்போது இந்த யோகம் நம்மளுக்கு கொஞ்சமா செயல்படும். இந்த கிரக பார்வை இருந்தால் இந்த யோகம் அற்புதமாக செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. சூரிய வழிபாடுதான் இந்த நட்சத்திரத்துக்கும் உங்களுக்கு ஒரு பரிகாரம். அடுத்தது பாத்தீங்கன்னா தர்மம் செய்யுங்க. தான தர்மம், தானம் தர்மம் ரெண்டுக்குமே என்ன விஷயம்? நம்மளா கொடுத்தா தானம், நம்ம கேட்டு செஞ்சா அது தர்மம், சரிங்களா? இப்படி ரெண்டு விஷயங்களுமே மாறி மாறி இருக்கும்போது தான தர்மம் செஞ்சா நல்ல வாழ்க்கையை வாழ முடியும், வளமான வாழ்க்கையை வாழ முடியும். சரி, என்ன தான தர்மம் செய்யட்டும், எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. ஒரு நாளைக்கு ஒருத்தருக்கு வாட்டர் can தண்ணி வாங்கி கொடுக்க முடியுமா? வாங்கி கொடுங்க. ஒரு சாப்பாடு வாங்கி கொடுக்க முடியுமா? வாங்கி கொடுங்க. ஒருத்தருக்கு நான் வேலை கொடு, இப்ப ஒரு கட்டிட வேலை செய்யறாங்க, அவங்களுக்கு நான் ஒரு வேலை கொடுக்குறேன், கொடுங்க. இப்படி ஒரு படிப்புக்கு ஒரு உதவி செய்யறேன், அறக்கட்டளைக்கு நான் மாசந்தோறும் பண்ண, இப்படி ஏதாவது ஒண்ணு செய்யுங்க. நம்ம நம்ம உழைக்கிறோம், அதுல சிறு பங்காவது ஒரு தான தர்மம் செய்யும் போது நம்மளுடைய கர்மாக்களை குறைத்து கொண்டே இருப்பீங்க.
இல்லைன்னா ஆட் ஆயிட்டே இருக்கும். ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஆட் ஆயிட்டே இருக்கும். அது உங்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரியாது. ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஆட் ஆயிட்டே இருக்கும். அது எங்க குறைக்கிறது? கோயில் குளத்துக்கு தான தர்மங்கள், நம்மளுடைய நெய்வேத்தியங்கள், நம்மளுடைய பரிகாரங்கள், இது மூலியமா அதை சிறுக சிறுக குறையும். நம்மள முடிஞ்ச வரைக்கும் குறைக்கிற குறைக்க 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 நம்மளுக்கு நல்ல விஷயங்கள் ஏறிக்கிட்டே போகும். அப்போ இந்த உத்திர நட்சத்திரத்துல இருக்கிறவங்க இந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்க. இந்த நட்சத்திரத்துல இருக்கிறவங்க ரொம்ப பலம் பொருந்தியவங்களா இருப்பாங்க. கண்டிப்பா உங்களுக்கு ஏதாவது டவுட்னா நீங்க எங்களுக்கு வாட்ஸ்அப்ல நீங்க காண்டாக்ட் பண்ணலாம். அடுத்த நட்சத்திரத்துக்கு போயிடலாமா? பதிமூணாவது நட்சத்திரம் ஹஸ்த நட்சத்திரம். ஹஸ்தம் கர்ம யோகம்.